பாரத தேசத்தில் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள திலக் பிரபுவே தாமே தேடி வந்து தம் பக்தர்களை பார்க்கிறீர்களா தம் திருவடி இரண்டும் என் மனதிலே பதித்து வாழ்ந்திடும் எளியோ நாள்தோறும் நான் ஜபித்த ராமநாப ஜபல்தான் இது மகாத்மா மனித பிறவி இது பகவான் என்று சொல்லி வணங்காதீர்கள் ராமா ரிக்வேத கருத்து ஏக சத்தியத்துக்கு வடிவங்கள் எத்தனையோ கோடி சத்தியம் ஒன்றே பக்திமிக்க ஞானியர் அதை பல பெயர்களில் அழைக்கிறார்கள் அதாவது சத்தியமே இறைவன் அவர் பற்பல ரூபங்களில் பார்வையில் படுகிறார் சகிப்புத்தன்மை எல்லாம் ஒன்றினை எண்ணுதல் இப்படி தத்துவத்தின் மொத்த உருவத்தை காண்கிறேன் அந்த பகவான் விஷ்ணுவை உங்களில் உமது கருணையில் காண்கிறேன் அதனால் பணிந்து வணங்குகின்றேன் தாம் கனிந்து போய் பரவசிக்கிறீர்கள் காணும் இடமெல்லாம் உள்ளது பகவானின் உருவம் என்கிறார்கள் அதனால் அப்படி சொல்லுகிறீர்கள் முனிவரே இப்போது நான் கடமை பற்றி பாடம் கேட்டு தமது ஆசி பெற்று செல்ல தம்முடைய ஆசிரமம் தேடி வந்திருக்கிறேன் நல்லது தாம் இப்போது மானிடனாக லீலை செய்கிறீர்கள் அவ்வாறே செய்யுங்கள் பிரபுவே தாம் முன்னர் செய்த லீலைகளுக்கு கணக்கே இல்லை அந்த அற்புதம் தாம் எப்போதுமே புரிந்ததுதான் தாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற முழுமை தவங்களுக்காக பிரபு என் குருதேவர் மாமுனிவர் அகத்தியர்தான் தம்மை வாழ்த்தத்தக்கவர் தாம் அவரை தரிசியுங்கள் எத்தனையோ வருஷமாக எனக்கு ஆசை மகரிஷி அகத்தியரை தரிசனம் செய்ய தாம் என் மீது பறிவு காட்டி அந்த காண பாதை காட்டுங்கள் என்னை புனிதப்படுத்திக் கொள்ள நல்லது அவ்வாறு குருதேவர் மகிழ்ந்து தமக்கு வழிகாட்ட ஆணையிட்டார் செல்லுங்கள் தமது கிருபையினால் மூடனும் குருவை தரிசித்து விழிப்பு நிலை கண்டு வாருங்கள் சிரமத்தை பாருங்கள் பார்த்தீர்களா விந்தையை அது என்ன ஆ அந்த அற்புதம் என்ன சீத்தி அது மகரிஷி அகத்தியரின் தவத்தின் பேரொளி எந்த மனிதனுக்கும் ஆன்மீக ஒளி அவர் ஆற்றலை பொறுத்து அவர் தேகத்தை சுற்றிலும் இவ்வித ஒளி சிறப்பாக தெரிகிறது இது அகத்தியரின் உயர்ந்த மகத்துவத்தை நமக்கு காட்டுகிறது மகரிஷி அகத்தியர் தமது பராக்கிரமம் தமது ஆளுமையில் அற்புதம் நிகழ்த்தும் குரு பகவான் சிவனுக்கு சமமானவர் ஒரு சமயம் அகத்தியரை தேவேந்திரன் பணிந்து கேட்க மகரிஷி அகத்தியர் சூழ் ஏழு கடலையும் அள்ளி பருகிவிட்டார் மாமுனிவர் அகத்தியரே அரக்கர் கூட்டம் கடலில் ஒளிந்திருக்கிறது அவர்களுக்கு தேவைப்படும் போது வந்து ஆக்கிரமிக்கிறார்கள் தீங்கு தடுக்க உதவி கோரி வந்தேன் தேவர்களை காக்க தயை காட்ட வேண்டும் அதற்காக ஒரு சிறிது நேரத்திற்கு சமுத்திர நீரை அகற்றினால் ஒளிந்திருக்கும் அரக்கரை ஒழித்து விடுவோம் நாங்கள் தாம் அப்படி செய்ய முடிந்தவர் தம்மை அடைக்கலம் கேட்கிறோம் எப்படியாவது உதவுங்கள் பிரபு நடக்கட்டும் ஒரு முறை விந்திய மலையானது அகம்பாவத்தில் வான வீதியை மறைத்து நிற்கும் போது மகரிஷி அகத்தியர் விந்திய மலையின் அகந்தையை பார்த்து அதை உரிய முறையில் அடங்க வைத்தார் பணிந்த மலை நிமராமல் அப்படியே இருக்க வைத்தார் அதை கருத்தில் கொண்டே அகத்தியர் என்கிறார்கள் அகம் போக்கிடும் தவமுடையும் அவர்தான் அகத்தியர் உள்ளத்தில் ஆணவம் என்னும் அடுக்கை நீக்குபவர் அவர்தான் அகத்தியர் அப்படியா ஆம் ஒரு சமயம் சிவபெருமானின் திருமணத்தை கண்டுகளிக்க மூர்த்திகள் இருவர் உலகெங்கிலும் உள்ளவர் ஒரு புறமாக நின்றனர் அப்போது பூமி ஒரு பக்கமாக சாய்ந்தது அப்போது பகவான் சிவன் கூறியதால் மகரிஷி அகத்தியர் விந்தியமலையை தாண்டி தென்பகுதிக்கு வந்தார் தனியொரு முனிவரின் தவ பேராற்றலால் பூமியின் சாய்ந்த பக்கம் நேராக நிமிர்ந்தது அதனால்தான் சொல்லுகிறார்கள் வடபுலத்து மகான்களின் ஞானமெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு பலகையின் மேல் வைத்து இன்னொரு பலகையின் மேல் தனியாக மகரிஷி அகத்தியரை வைத்தால் மகரிஷி அகத்தியரின் மகிமை புரியும் சிவபெருமானே அன்று மாமுனிவர் அகத்தியருக்கு மதுரமிக்க மொழியை கற்றுக் கொடுத்தார் அகத்தியர் சிவபெருமானிடம் கற்ற வித்தையை வைத்து தமிழுக்கு ஒரு இலக்கணம் வகுத்து சிறந்தது தமிழ்மொழி என்று காட்டினார் அகிலத்தில் உயர்ந்த உயர்ந்த மொழி தமிழ்மொழிதான் அந்த அகத்தியர் கொடுத்தது அதன் பிறகு மாமுனிவர் அகத்தியர் பிரம்மலோகத்தில் காவிரி நதியை கமண்டலத்தில் கொண்டு வந்து மண்வளம் கொடித்து மனித குலம் தடைக்க கங்கை போல் பெருகவிட்டார் இறைவன் சிவபெருமான் என்னை அனுப்பினார் பூமியில் எங்களுக்கு கங்கை அமுனை போன்ற மகா புனித நதிகளின் தேவை இருக்கிறது தாம் தங்கள் பக்தருக்கு அருள் புரிகிறீர்கள் ஆகையால் அன்பன் அகத்தியனை வாழ்த்துங்கள் எண்ணியது நடக்கும் அகத்தியரே உலக நலனுக்காக உங்கள் கோரிக்கையை ஏற்று வாழ்த்தோடு வழங்குகின்றேன் புனித மிக்க புகுண மூன்றுக்கும் வளமை வழங்கும் காவேரியை உமக்கு வழங்குகின்றேன் வணக்கம் பிதாமக எனக்கு என்ன ஆணை காவேரி பெண்ணே, அன்பு தமிழகத்தீரின் வணக்கத்தை ஏற்றுக் கொண்டு உன் கருணையினால் தெற்கை வளமாக்க உயர்த்திடுகிறது பாய்ந்தோடும் காவிரியா எல்லாம் செழிக்கட்டு அந்த பிரதேசம் முக்காலமும் சொர்க்கம் போல் திகழ அகத்தியர் போல் நிலை கட்டு இது பிரம்மனின் வாழ்க்கை அம்மா தாம் அகத்தியனின் கமண்டலத்துக்குள் வந்திருக்க வேண்டும் அப்போதுதான் உங்களை தரணிக்கு எடுத்து செலுகிறேன் இங்குள்ள அனைத்து உயிர்களும் ஊர்வன நடப்பன பரப்பன இம்மூவகை ஜீவன்களும் உங்களை பூசிக்கும் தாய் குழந்தைக்கு பால் தருதல் போல உயிர்குலம் அனைத்துக்கும் உயிர்தாருங்கள் குருதேவர் ஆசிரமத்திற்கு புறம் பேசுபவன் கொடியவன் திருடன் அறம் மறந்து திரிபவன் வந்தால் திருந்துவார் கற்றுணர்வதற்கு தர்ம நெறிகளை உணர்வதற்கு தேவர்கள் யக்ஷர்கள் நாகர்கள் நல்ல மறையோர்கள் வந்து மகரிஷி தாழ் பணிந்து பாதை காட்டச் சொல்வார்கள் மகானை தரிசிப்பதற்கு எத்தனை பாக்கியம் செய்திருக்க வேண்டும் அண்ணா आमाम उन्मेदान लक्ष्मण